வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இனிமேல் தொடர்ந்து நம்மளோட சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும், பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் போன வீடியோலேயே வந்து நான் வந்து இத்தனை நாளாக வீடியோ போடாததுக்கான ரீசன் எல்லாமே வந்து சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டி அப்போ எடுத்தது. ரொம்பவே ஹாப்பியாக ப்ளசண்ட்டாக ஒன் வீக்குமே போச்சு. ஸோ அந்த ஒன் வீக்கில் ஒன் டேவோட vlog தான் எடுத்திருக்கேன். மார்னிங் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த மண் அடுப்பு இருக்குது. ஸோ கிராமத்துலலாம் வந்து இந்த மண் அடுப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க மேக்ஸிமம். அதனால எங்களோட அடுப்புக்கு வந்து காலையிலே அம்மாச்சி வந்து சாணிலாம் கரைச்சி மொழுகி அதுக்கப்புறம் வந்து அழகாக இந்த குட்டி குட்டியாக கோலம்லாம் போடுவாங்க. சூப்பராக வந்து கம்பி கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து குங்குமம் சந்தனம்லாம் வைப்பாங்க. அதே மாதிரி வச்சுட்டு நம்மளோட முருகனுக்கு வந்து விரதம் இருந்தோம் ஒன் வீக்குமே. நானும் இந்த தடவை முதல் முறையாக சஷ்டி விரதம் இருந்தேன். ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக முழுமையாக முருகனுக்காக அர்ப்பணிச்சுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வீட்டோட இந்த ரெட்டை அடுப்பில் வந்து சாணி முழுகி கோலம் போட்டு இந்த அடுப்பை பற்ற வைக்கும் போது ஒரு சந்தோஷம் கிடைக்குமே, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. கிராமத்தில் இருந்து இந்த மாதிரி அடுப்பெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமையெல்லாம் வந்து சொன்னால் புரியும். நம்மளோட வயலில் ஆல்ரெடி வந்து ஒரு விதை பாவிட்டோம். இப்போ வந்து இன்னொரு வயலுக்கு பாவுறதுக்காக இதை கொண்டு போய் தண்ணிக்குள்ளே வந்து ஊற வச்சுட்டு வர்றதுக்காக என் ஹஸ்பண்ட் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அதோட பார்த்திங்கன்னா இந்த மணி பிளான்ட்டும் ஒரே ஒரு மணி பிளான்ட் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். அதோட அவங்களுக்குமே வந்து இந்த விதை நெல்லை வந்து தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட தோட்டத்தெல்லாம் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு தான் போனோம். அதாவது ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு பின்னாடியே தான் இருக்குது தோட்டம். அண்ட் காப்பு கட்டியிருந்தோம் இல்லையா சஷ்டிக்கு, அப்போ பாப்பாவுமே வந்து கேட்டா, நாங்கள் ரெண்டு பேரும் காப்பு கட்டியிருக்கவும் சரின்னு அவளுக்குமே கொஞ்சம் கட்டி விட்டுட்டோம். இதுதான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு குட்டி கார்டன். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சீனி வரங்காய் போட்டிருக்கோம். அப்புறம் வெண்டைக்காய், கீரை, பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காயின்னு இருக்கிற எல்லா காயும் போட்டாச்சு. சீனி வரங்காய் தான் இப்போ வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது சில சைடில் கொத்த வரங்கான்னு சொல்லுவாங்க, அதுதான்.
எனக்கு வந்து இந்த கார்டனிங்னா ரொம்ப பிடிக்கும். ஏனே தெரில, அது மேலே ஒரு அவ்வளோ இஷ்டம். ஒவ்வொரு செடியிலேருந்தும் ஒவ்வொரு காய் பழம் அதெல்லாம் பறித்து சாப்பிடும்போது கிடைக்கிற சந்தோஷம் வந்து தனி. அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அதுக்கு மேலே வந்து பூக்கள் மேலேயும் ரொம்ப ஆர்வம். அம்மா வீட்டிலலாம் வந்து பூச்செடிலாம் இருக்குது. டெய்லி பூ பிடுங்கி மெனக்கிட்டு கட்டி அதை வந்து ஸ்கூல் காலேஜுக்கெலாம் வந்து வச்சுட்டு போகிற பழக்கமும் உண்டு. இப்போ ஊருக்கு வந்ததுக்கு பிறகு தான் வந்து கொஞ்சம் பூ வைக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அம்மா வீட்டில் இருக்கும்போது டெய்லி காலேஜுக்கு பூ வச்சுட்டு போவேன், அந்த மாதிரிலாம் இருக்கும். அழகழகாக நிறையா பிஞ்சுகளுமே வந்து சீனி வரங்காயில் விட்டுருந்துச்சு. இப்போதைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரே பூச்செடினா இந்த நித்திய கல்யாணி பூ. அதுவும் அதுவாக வளர்ந்து வந்திருக்கு. இன்றைக்கி வந்து இவ்வளோ தான், ஒரு நூறு இரநூறு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ போல் சீனி வரங்காய் வந்து பறித்து எடுத்துட்டோம். இதை வந்து வச்சுப்போம், இல்லைன்னா நம்ம ஏதாவதும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும்போது வந்து சமைக்கிறதுக்கு வச்சுப்போம். இப் இன்றைக்கி விரத சாப்பாடுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், அதுக்கப்புறம் வந்து கூட ஏதாவது வந்து காய் பொரிச்சுப்போம். நாங்கள் எப்படி சஷ்டியில் விரதம் இருந்தோன்றதையும் நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது காலையிலையும் நைட்டுக்கும் சாப்பிட மாட்டோம். மத்தியானம் ஒரு வேளை மட்டும் விரதம் வந்து விடுவோம்.
காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதும் குளிச்சு
குளிச்சுட்டு நம்ம முருகனுக்கு வந்து ஒவ்வொரு விளக்கு ஏழு நாளும் ஏழு விளக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு எங்கள் ஊரில் வந்து கோவானூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து இருக்குது. அதனால் திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக எங்கள் ஊரில் இருக்கிற முருகன் கோயில் தான் ஸ்பெஷல். அதனால் அங்கேயே வந்து டெய்லி போயிட்டு வந்துட்டோம் ஏழு நாளுமே. அதோடு வந்து அன்றைக்கி மத்தியான சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வந்து தாளித்து ஊற்றிட்டு இருந்தேன். என்ன காய் வந்து பொரிச்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டும் பீன்ஸும் தான். கேரட்டும் பீன்ஸும் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, சரி அதையே வந்து பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு. என்னடா டம்ளரில் எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேனேன்னு பார்க்காதீங்க, அம்மாச்சி வந்து எண்ணெய் எடுத்து வச்சுருந்தாங்க, அதனால் சரி அதையே ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு டம்ளரில் இருக்கிறதையே ஊற்றி அன்றைக்கி வந்து சாப்பாடு செஞ்சேன். அண்ட் ஏழு நாளுமே வந்து விரதம் இருந்தது ஒரு டயட் ஃபாலோ பண்ண மாதிரி நல்லா ஜாலியாக, அது எப்படி சொல்கிறது, என் வாய்க்கு எந்த விதமான வேலையுமே கொடுக்காம முருகா உன்னை மட்டுமே தான் நினச்சிட்ருக்கேன், நீ மட்டும்தான் எனக்கு அப்படின்னு அப்பன் முருகனுக்காகவே வந்து விரதம் இருந்த மாதிரி இருந்துச்சு. கேட்டதை கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டார் அவர். நம்ம என்ன கேட்குறோமோ அவர்கிட்ட நம்ம எப்படி கேட்குறோமோ அதை பொறுத்து நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாருன்ற நம்பிக்கையோடு தான் இந்த வருஷம் விரதத்தை வந்து இருந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக சூப்பராக வந்து கந்த சஷ்டி டேஸ் எல்லாமே போச்சு. உள்ள கேரட்டு பீன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்து பொரித்து வச்சுட்டு வெளியில் வந்து எப்போவுமே விறகடுப்பில் தான் வந்து சாதம் வந்து வைப்போம். மழை வேறு பேஞ்சிட்டே இருந்துச்சு. மழை பேஞ்சாலே வந்து வெளியில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால் உள்ள கேஸ்லேயே பண்ணிப்போம். சாப்பாடுமே ஃபுல்லாக ரெடியானதுக்கு பிறகு நான் ஒரு ஆள் தான் விரதம் விடுவேன். ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வந்து விரதம் விடுவாங்க. அதனால் நான் மட்டும் விரதம் விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து ஈவினிங் போல் நல்லா மழை கிளைமேட்டில் நல்லா பாப்பா கூட கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு. உங்களில் யாருக்கெல்லாம் முருகனை பிடிக்கும்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி தான் எங்களுக்கும் வந்து கந்த சஷ்டி டேஸ் செவன் போச்சு.
நான் லாஸ்ட் விலாக்லேயே சொல்லியிருப்பேன், நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு முருகன் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ரொம்பவே ஹாப்பியாக அந்த முருகனை வந்து ஏழு நாளும் நான் அவ்வளோ அழகாக ஒவ்வொரு விதத்தில் என் கண்ணுக்கு அழகாக காட்சி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த வருஷம் சஷ்டி வந்து முடிஞ்சிருச்சு. இதே போல் இனி வர எல்லா வருஷத்துலேயும் நல்லபடியாக வந்து விரதத்தை கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லி நல்லபடியாக வந்து வேண்டிக்கிட்டு என்னால் முடிஞ்ச பிரசாதத்தை நான் ஏழு நாளும் வச்சு சூப்பராக வந்து முருகனை வந்து வழிபட்டு முடிச்சிட்டேன். என்னுடைய கனவு வந்து அடுத்த சஷ்டியில் நிறைவேறிச்சுன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அண்ட் அவ்வளோதான், இந்த விலாக் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிய போகுது. அண்ட் இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். என்னோடய முருகன் வந்து எப்படி இருக்கிறாரு அப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Bye bye.